Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி ஒரு பெரிய ப்ளவுஸு, வயசானவங்க ப்ளவுஸு கட்டிங் வீடியோ. இதுக்கு முன்னாடி வீடியோவாக இருக்கும். 1 மீட்டர் ப்ளவுஸு, நல்லா லாங்காக சுற்றளவு உயரம் எல்லாம் ஜாஸ்தியாக இருக்கிற இந்த ப்ளவுஸ் எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படின்றது வீடியோ இதனோட முன்னாடி வீடியோவாக இருக்குது, பாருங்கள். இது வந்து இந்த வயசானவங்களுக்கு எப்படி வந்து நம்ம கப் டாட் பிடிக்கணும் அது வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதில் சில ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம எல்லாத்துக்கும் கப் டாட் பிடிக்கிற மாதிரி இவங்களுக்கும் பண்ணக்கூடாது. அப்படி இருந்தால் பெரியவங்களுக்கு போட பிடிக்காது, சரிங்களா? அதுக்கான ஸ்டிச்சிங் வீடியோ தான் இது. இப்போது நம்ம இந்த ஷோல்டர் ரெண்டு ஒன்றாவே நாலாக மடித்து போட்டு கட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? இப்போது ஷோல்டர் கட் கொடுத்துருக்குறோம் இல்லையா? இந்த இடத்த கரெக்டாக இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். ஷோல்டர் ஸ்டிச் எப்போவுமே அரை இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இதுக்கு நம்ம எப்போவுமே ஷோல்டருக்கு டபுள் ஸ்டிச் போட்டுக்கணும், சரிங்களா? டபுள் ஸ்டிச் போட்டு நல்லா வந்து ஒரு கிராஸாகவும் இல்லாமல் நேராக நேராக இருக்கிற மாதிரி இதை தேய்ங்க, சரிங்களா? எப்போவுமே ஷோல்டர் வந்து தனித்தனியாக வெட்டாமல் இந்த மாதிரி வெட்டி பழகுனிங்கன்னா கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது கட்டிங் பண்ணுறதுக்கு பழகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்காம இருக்கிறவங்க தயவு செஞ்சு முன்னாடி வீடியோ தான், இதுக்கு முன்னாடி வீடியோ தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. நல்லா ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லி தந்திருக்கேன். இப்போ நம்ம ஷோல்டரை ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கப் டாட் எப்படி பிடிக்கணும் அப்படின்றத தெளிவாக புரிய வைக்கிறேன் உங்களுக்கு. ஃப்ரண்ட் பக்கத்தை எடுத்துக்கோங்க. இது இப்போ க்ளோஸாக இருக்குது, இது இப்போ க்ளோஸாக இருக்குது இல்லைங்களா? இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு கீழே இந்த சென்டர் டாட்டு தான் நம்ம எப்போவுமே ஃபஸ்ட்டு மார்க் பண்ணணும். இதுக்கு வந்து நீங்கள் டேப் எடுத்துக்கோங்க. இது வந்து 12 இன்ச்சு ஒரு 48 சைஸ் ப்ளவுஸு. ஆனால் வயசானவங்களுக்கு, சின்ன வயசுக்காரவங்களுக்காக இருந்தால் 48 சைஸ்க்கு வேறு மாதிரி கப் டாட் பிடிக்கணும். இது வயசானவங்களுக்கு அப்படிங்கிறதுனால இதுக்கு வேறு மாதிரி பிடிக்கணும், சரிங்களா? இப்போ டேப் எடுத்து இந்த சென்டரில் வச்சுக்கோங்க. இந்த 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க இந்த இடத்துல. இந்த அளவு பார்த்தீங்கன்னா 1.5, 1.75, 2 இதுக்குள்ளே மட்டும் வைங்க. இந்த அகலம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே மட்டும் இருக்கணும். 1.75 இல்லை 2 அவ்வளோதான் இருக்கணும். நான் இது வந்து 1.75 தான் வச்சுருக்கேன். உயரம் பார்த்தீங்கன்னா 3, 3.5, 3.25, ஓகேங்களா? இவ்வளோ தான் வைக்கணும். பெரியவங்களுக்கு ரொம்ப அகலமாக பெருசாக வச்சிடக்கூடாது, சரிங்களா? இதை வச்சுட்டு அதே மாதிரி நம்ம இந்த பக்கமும் மார்க் பண்ணுவோம்.
3.5 இன்ச்சு. அடுத்தது ஒரு 1.75 இன்ச்சு. ரெண்டுக்கும் இடப்பட்ட கேப் வந்து 1.75 இன்ச்சு. உயரம் வந்து 3.25 இன்ச்சு. ரொம்ப கூர்மையாக ஷார்ப்பாக கொண்டு போயிடக்கூடாது. பெரியவங்க ப்ளவுஸில் கப் ஷேப் வந்து எடுப்பாக இருக்கிற மாதிரி இருந்தால் பெரியவங்களுக்கு போட பிடிக்காது. அதனால் இதை வந்து நீங்கள் ரொம்ப ஷார்ப்பாக கொண்டு போயிட வேண்டாம். இப்போது இதிலிருந்து ஒரு 2 இன்ச்சு இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக கிராஸ் எடுத்துக்கோங்க. இங்கே 2 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்தும் ஒரு 2 இன்ச்சு, இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு 2 இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிடுங்க. இப்படி மார்க் பண்ணிவிட்டு இதை கரெக்டாக அப்படி ஒரு கோடு போட்டுடுங்க. நேராக போட்டுருங்க. இது எப்படி தைக்கணும் அப்படின்னா, இது வந்து இங்கிருந்து லைட்டாக இப்படி கொஞ்சமாக வரணும், இங்கேயும் அப்படியே லைட்டாக கொஞ்சமாக வரணும். இந்த மாதிரி தான் இந்த இடத்துக்கான தையல் இருக்கணும். அதே மாதிரி இங்கேருந்து வரும்போதும் இப்படி கிராஸாக இப்படி வந்து முடியணும், இப்படி வந்து முடியணும். இந்த தையல் முடியறது, இந்த கப் ஷேப்னோட தையல் முடியறது இப்படி தான் முடியணும் இங்கே. அடுத்தது இந்த பகுதி, இந்த பகுதிக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் இங்கேருந்து இன்னொரு 2 இன்ச்சு, இங்கேருந்து இன்னொரு 2 இன்ச்சில் இப்படி ஒரு மார்க் போட்டுட்டு இங்கே நீங்கள் கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்படியே இந்த தையலும் இப்படி தான் இருக்கணும். ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம இந்த பக்கமும் இதை நான் ஸ்டிச் பண்ணியும் காமிக்கிறேன் உங்களுக்கு. எவ்வளோ ஷார்ப்பாக இல்லாமல் நல்லா ஒரு மாதிரி பதிஞ்சா மாதிரி கப் ஷேப் இதில் எப்படி வருது அப்படின்றத நீங்கள் எல்லோரும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எப்படி தைக்கணும் அப்படின்றதையும் நான் இப்போது காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக மார்க் பண்ணிட்டோம். நம்ம ஃபஸ்ட்டு எது தைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் இது தைக்கக்கூடாது. இப்போ இது ரெண்டும் ஜாயிண்டாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இதை தைக்கணும். இதை வந்து இங்கே பாருங்கள், நான் கையை எப்படி பிடிக்கிறேன் அந்த துணியை எடுக்கும்போது அப்படின்றத கவனிச்சுக்கோங்க. இப்படி எடுங்க இந்த துணியை. இப்படி பிடிச்சி எடுத்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடம் கிடைக்கும். இப்போது இப்படி பிடிச்சி எடுத்துட்டு இதை கொண்டுட்டு வந்து நம்ம மிஷின் கிட்ட வைக்கணும். நம்ம ஸ்டிச்சிங்கில் எப்போவுமே பிகினர்ஸ் வந்துட்டு துணியை எப்படி மடித்து விரல் கொண்டுட்டு போய் பிடிக்கிறாங்க அப்படின்றதையும் கவனிச்சுக்கிட்டே வாங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த நடுவில் இருக்கிற தையலை போட்டாச்சு. மார்க் பண்ணியிருந்த மாதிரியே நம்ம போட்டோம். இப்போ இதை ரெண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். தனித்தனியாக கட் பண்ணிடலாம். சரிங்களா? ஒரே இதில் இந்த பக்கம் மடித்தாச்சு, இந்த பக்கம் மடித்தாச்சு. இப்போது நம்ம இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துருவோம். கரெக்டாக அந்த சென்டர் நம்ம ஆல்ரெடி முன்னாடியே மார்க் பண்ணி வச்சுருந்ததுனால அதுலேயே நம்ம கட் பண்ணி இப்போ எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அடுத்து இந்த டாட் பிடிக்கிறது. இதுக்கு வந்து இப்படி பிடிங்க, இந்த இடத்துல இப்படி பிடிச்சிக்கோங்க, இதையும் இப்படி பிடிங்க. இப்படி விரலில் பிடிச்சிங்கன்னா இப்படி வரும். இப்படி வர்றதை இப்படி உள்ளே போட்டு மடிச்சுக்கோங்க. ஓகேவா? இப்படி மடிச்சுட்டு நம்ம எந்த இடத்துல மார்க் பண்ணி வச்சுருக்கிறோமோ அந்த இடத்துக்கு கரெக்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மிஷின் கிட்ட கொண்டு வாங்க.
மேலேருந்து அப்படியே ஷார்ப்பாக வந்திருக்கு பார்த்தீங்களா? ஆனால் சன்னமாக வரும், ரொம்ப டொப்பியாட்டம் இல்லாமல் கரெக்டான அளவு இருக்கும். இன்னொரு வாட்டி இதுலேயும் காமிக்கிறேன் எப்படி பிடிக்கிறேன், விரலில் அதை எப்படி பிடிச்சி திருப்புறேன்றதை கவனிச்சுக்கோங்க. மேலே ஒரு கை இப்படி பிடிங்க, கீழே இந்த நம்ம தையல் மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல இங்கேயும் ஒரு கை பிடிங்க. இப்படி பிடிச்சிங்கன்னா இது கரெக்டான இடம் வரும். இப்படி எடுங்க, இந்த துணியை அந்த பக்கம் கொண்டு போயிடுங்க, இந்த துணியை மேலே கொண்டு வந்துடுங்க. இந்த மாதிரி எடுங்க. எடுத்துட்டு கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணியிருக்கிற இடத்த கச்சிதமாக வச்சுக்கோங்க. மிஷின் கிட்ட வச்சுட்டு இப்படி கிராஸாக ஒரு தையல் கொடுங்க. இது வந்து எப்போவுமே நம்ம டபுள் ஸ்டிச் போடணும், சரிங்களா? இந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு எப்போவுமே நம்ம டபுள் ஸ்டிச் போடணும். இப்போ போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த டாட் பிடிக்கிறதுக்கு இடம் வரும். இப்போது இது இங்கே இருக்குது, இது இங்கே இருக்குது. இது வந்து மார்க் பண்ணும்போது கொஞ்சம் இப்படி இருந்தால் கூட நீங்கள் இதை பிடிச்சதுக்கப்புறமா இப்படி லைட்டாக தூக்கி விட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இடம் கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இது எதையுமே பண்ணாமல் இந்த நடுவில் இருக்கிற இந்த கப் ஷேப்பை லேசாக இப்படி தூக்கி விட்டிங்கன்னாவே இந்த டாட்கான இடம் வந்துட்டு கச்சிதமாக கிடைக்கும், சரிங்களா? இதை நீங்கள் இப்படி எடுத்துக்கோங்க கையில், இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு மிஷின் கிட்ட கொண்டு வாங்க. கொண்டு வந்து அங்கேருந்து ஒரு 2 இன்ச் முன்னாடியே நிறுத்திடுங்க. ரொம்ப ஷார்ப்பாக கிட்ட வரைக்கும் கொண்டுட்டு வர வேண்டாம், ஏன்னா பெரியவங்களுக்கு அப்படி போட பிடிக்காது. இதுலேயும் இன்னொரு வாட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி நான் லைட்டாக இதை தூக்கி விடுறேன். தூக்கி விடும்போது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடம் கிடைக்கும். இப்படி பிடிச்சிக்கோங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி டபுள் ஸ்டிச் போடணும். இதுக்கு எப்போவுமே நீங்கள் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பி பார்ப்போம் இது எப்படி இருக்குது, கப் டாட் பிடிச்சது எந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம், கரெக்டாக இருக்கா அப்படின்றத. இப்போ பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு ஓரளவுக்கான ஷார்ப் மட்டும் இருக்கும், சரிங்களா? ரொம்ப ஒரு ஷார்ப்பாக இப்படி பஃபியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வயசானவங்க போடுறதுக்கு ரொம்ப சங்கடப்படுவாங்க, இது நல்லாவே இல்லை, இது என்னம்மா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதனால் இந்த அளவு மட்டும் வச்சிங்கன்னாவே ஓரளவுக்கு நல்லாவே அவங்களோட உடம்புக்கு தகுந்த அளவுக்கு இது வரும். இவ்வளவு குட்டியாக வைக்கிறோமே இது பத்துமா அப்படின்னாலும் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும் பெரியவங்களுக்கு, சரிங்களா? இதே மாதிரி ட்ரை பண்ணி நீங்களும் பெரியவங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கும்போது எப்பவும் போல் கப் டாட் பிடிக்காம இந்த மாதிரி பிடிங்க, உங்களுக்கு கம்ப்ளைண்ட்டுங்கிறது வரவே வராது. ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.